ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குற எல்லோரும் ஒரு லைக்காவது போட்டு போங்கப்பா. இது வரைக்கும் நாம் என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, heroine வந்து ஹீரோ வீட்டுக்கு போயிருக்காங்க. நியூ இயரை செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நியூ இயர் காலையில் ஹீரோ வந்து அவனோட நாயோட ஜாக்கிங் போயிட்டுருக்கான். heroine அப்போ தான் எந்திரிக்காங்க. பரவாயில்ல, நம்ம சீக்கிரமே எந்திரிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்க்கல ஹீரோ வந்து க சீக்கிரமே குழந்த வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே heroine C தாத்தா பாட்டி என்ன நினைப்பாங்க, நான் போய் மாற்ற போகிறேன் அப்படின்னு ஹீரோ விடுற மாதிரி இல்லை, இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பராகவே இருக்குது, இதோடயே இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த சைடு வந்து ஜெனியும் ராமும் ஒரே போராட்டமாக இருக்குது. ஜெனி வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்துருப்பா போல் செடிக்கெல்லாம். அப்போ வந்து ராம் ஏதோ சேட்டை பண்ணியிருக்கான். உடனே அவன்கிட்ட ஊற்றிட்டு போயிட்டுருக்கா. என்னடான்னு பார்த்தா அன்னைக்கு வந்து தாத்தா ஹீரோயினுக்கு gift கொடுத்துருப்பாரு தெரியுமா, அது வந்து டிராகனோட ஆறாவது சன்னுன்னு சொல்லியிருக்கேன். அவன் வந்து மொத்தம் ஒம்பது சன் இருக்குது டிராகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில, அப்போ ஒம்போதாவது சன் தானே லக்கி, எனக்கு அது வேணும் அப்படின்ட்டு ஜெனி சொல்லிட்டு இருக்கையில, சரி நான் கண்டிப்பாக உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி ராம் சொல்லியிருப்பாங்களா. அது வந்து அதுக்கு பேரை வந்து ஃபூல், முட்டாள்னு அர்த்தம். அதனால தான் வந்து ராம் வந்து அவளுக்கு தாரேன்னு சொல்லியிருப்பான் போல். அவள் கண்டுபிடிச்சிட்டா, என்னை ஏன் நீ இப்படி செய்கிற அப்படின்னோடனே, சரி சரி இப்போ வந்து நம்ம ரெண்டு பேரும் போய் ரெட் பாக்கெட்ஸை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படின்னா ஒன்றும் இல்லை, நியூ இயர்னால் காசு கொடுப்பாங்கல்ல, அதை ஒரு ரெட் கலர் பாக்கெட்டில் போட்டு தருவாங்க போல், அதை தான் வாங்குவோன்னொன்னே ஜெனி சரி சரி நான் ரெடி ஆகிட்டு வரேன்ட்டு போகிறா. ஈஸியாக ஜெனியை ஏமாத்திடுறான் பாவம்ப்பா இந்த ஜெனி. தாத்தா பாட்டியை உட்கார வச்சு மூணு பேரும் பேர் பேராக நிற்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு ஹீரோவோட அப்பா அம்மா தான் தாத்தா பாட்டியை வாழ்த்துறாங்க. உடனே தாத்தா பாட்டியும் சந்தோஷமாக அந்த ரெட் கலர் கவர் எடுத்து கொடுக்காங்க. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் சேர்ந்து வாழ்த்துறாங்க. தாத்தா பாட்டி சந்தோஷப்பட்டு அவங்களுக்கும் ரெட் கலர் கவர் கொடுக்காங்க. ஹீரோ சொல்கிறான், ராம் இது உன்னோட டைம் தான் அப்படின்னு சொன்ன உடனே ராமும் வந்து ஜெனியை கூப்பிட்டு போய் நின்று கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்கான். ஒன்று இவனுங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ரெண்டு கவரை தூக்கி கொடுக்காங்க. இந்த சந்தோஷத்தெல்லாம் பார்த்துட்டு heroine சொல்கிறாங்க, இனிமேல் என்ன உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் என்னை கூப்பிட்டு போகணுன்னு சொல்கிறாங்க. heroine வந்து ஹீரோ வீட்டை சுற்றி பார்க்கையில வந்து ஹீரோ வீட்டில் இந்த உட்டால் ஆன நிறைய சின்ன சின்ன பாக்ஸஸாகவே அரேஞ்ச் பண்ணியிருக்கு. இதெல்லாம் என்னன்னு கேட்டோன்னே இதெல்லாம் மெடிசின்ஸ் அப்படின்னா ஒவ்வொன்றா திறந்த மாதிரி இதெல்லாம் என்னன்னு சொல்லி heroine ஆசையாக கேட்டுகிட்டு இருக்காங்க. ஹீரோவும் இது கண்ணு மருந்து, அது அந்த மருந்து, இந்த மருந்துன்னு சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் வந்து ஹீரோவே அந்த மேலே ஒரு மருந்து இருக்குது பாரு, அது என்னன்னு சொல்லி பாருன்னு heroine ஆசை இது என்ன அப்படின்னாங்க. அது சாப்பிட்டா சீக்கிரமாக குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லி திரும்பியும் பேபிஸ்னே ஆரம்பிக்கான். நீ ஒரே பேபிஸை பற்றி பேசுகிறத நிறுத்து அப்படின்னு சொல்லி heroine சொல்கிறாங்க. இந்த ஆர்கிடெக்சர் மாரி அழகாக மாடலாக எழுதுவாங்க தெரியுமா, அவங்களோட லாங்குவேஜ், அதை ஹீரோ அழகாக எழுதிக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து ஹீரோயினும் வந்து எழுது அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். heroine இல்லை எனக்கு இது தெரியாதுன்னு, வா நான் அவனுக்கு சொல்லித்தரேன்னு சொல்லி ஹீரோயினை தூக்கி மடியில் வச்சு சொல்லி கொடுத்துட்ருக்கான்.
இந்த சைடு வந்து தாத்தா திட்டிகிட்டு இருக்காரு, என்னடா சொல்லி ஹீரோயின் என்னதுன்னு கேட்காங்க. ஹீரோ எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். தாத்தா என்ன தெரியுமா சொல்கிறாரு, இன்னும் நீ வந்து ஹீரோயினை மேரேஜே பண்ணலை, அதுக்குள்ளேயும் நம்மளோட ஃபேமிலி ட்ரீல அவன் நேம் எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. ஹீரோவும் ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்து சொல்கிறான், எப்படி நான் இவ்வளோ தானே கல்யாணம் பண்ண போகிறேன், அதனால தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேல. ராம் சொல்கிறான், சரி ஹீரோயின் பேர் சரி, உங்கள் ரெண்டு பேர் கீழே ரெண்டு பேர் இருக்கே, வெண்குயிங் வெண்கு, இது என்னது அப்படின்னு சொல்லி கேட்கான். அதுக்கு ஹீரோ சொல்கிறான், இது ரெண்டும் என்னோட பையனும் பொண்ணோட நேமு அப்படின்னு சொன்னவொடனே எல்லாரும் என்னது அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஹீரோயினி ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அதெல்லாம் சும்மா அப்படிங்க. ஹீரோவே சொல்கிறான், நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கோங்க, எனக்கு இவ்வளோ ரொம்பவே பிடிச்சிருக்கு, குழந்தை பெற்றிருக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கேன், ஆசையாக இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே தாத்தாவும் சரி சரி நம்மளுக்கு வந்து நாலாவது ஜென்ரேஷனும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் கல்யாண வேலையை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் ஹீரோவை பார்க்குற எல்லாரும் கங்க்ராச்சுலேஷன் சொல்கிறாங்க. கசின் வந்து ரொம்பவே ஆர்வமாக ஹீரோக்குள்ளே டேபிளில் தேடிட்டு இருக்கான். ஹீரோ என்னத்தை தேடுற அப்படின்ன உடனே என்னோடய தீசிஸு தான், நீங்கள் செக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோவும் கசினோட தீசிஸை எடுத்து கொடுத்துட்றான். பாஸ் அப்போனா நான் திரும்பியும் எழுதணுமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் தான் ஒஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டோ அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோ சொல்கிறான், உன்னோட தீசிஸோட லாஸ்ட் பேஜை எடுத்து பாருன்ன உடனே கசினும் எடுத்து பார்க்கான். அதில் ஹீரோ நிறைய எழுதியிருக்கான். இதெல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி கேட்கான். ஹீரோவும் நிறையா கதை கதையாக சொல்கிறான். ஆனால் கசினுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பாஸ் சொல்ல வரீங்க அப்படின்னு உடனே நீ வந்து கிராஜுவேட் ஆகிட்ட அப்படின்னு சொன்ன உடனே கசின் ரொம்பவே சந்தோஷப்பட்டு உண்மையா பாஸ் அப்படின்னு கேட்கான். உடனே ஹீரோ சொல்கிறான், நீ ஒரு பெஸ்ட் ஸ்டூடெண்ட், நீ நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க்கிங்கான பர்சன் அப்படின்னு சொல்லி பாராட்டுறான். கசினுக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் ஹீரோவை கட்டி பிடிச்சி I love you boss அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ சொல்கிறான், எனக்கெல்லாம் உன்னைய பிடிக்காதுப்பா அப்படின்னு. நான் பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் தான் என் கசினை லவ் பண்ணுறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் கசின் வந்து உங்களுக்கு ஒரு வெட்டிங் கிஃப்ட் வச்சுருக்கேன்னு சொல்லி ஒரு புக்கு கொடுக்கான். அது வந்து ஹியூமன் இன்ஜுரின்னு ஒரு புக்கு. என்னது இது அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கான். நீங்கள் வந்து கத்தி வச்சு அழகாக சர்ஜரி பண்ணுவீங்க, என்னோட கசின் ஹீரோயின் இருக்காள், அவள் நல்ல ஒரு ஃபைட்டர், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களோட கல்யாண வாழ்க்கையில் நல்லா சண்டை போட்டுட்ருக்கையில் அடிபடும்ல, அதனால தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாஸ் அப்படின்னு சொல்கிறத கேட்ட ஹீரோவும் அவனை போட்டு அடிக்காமல் ஓடிடுறான். கசினை பற்றி விட்டு ஹீரோ ஆர்வமாக அந்த புக்கை படிச்சிட்ருக்கான். பரபரப்பாக கல்யாண வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஹீரோயினை மட்டும் யாருமே சேர்க்க மாட்டேங்கிறாங்க. வந்து என்னைய வேலையில் சேர்க்க மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கேட்டதுக்கு உன்னைய ஹீரோ தான் வந்து எந்த வேலையிலும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்னு சொன்ன உடனே ஹீரோயின் ஹீரோகிட்ட போய் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்ட உடனே கல்யாணம் வரைக்கும் நீ சும்மாவே இரு அப்படின்னு சொல்லி கொஞ்சுறாங்க. அப்போ அங்கே வந்து சாக்லேட்ஸ்லாம் இருந்த உடனே ஹீரோயின் எடுத்து சாப்பிட்டுட்டு வந்திருந்த உடனே ஹீரோ சொல்கிறான், நல்ல ஸ்மெல் வருதே சாக்லேட் ஸ்மெல் அப்படின்னு உடனே ஹீரோயின் நான் உனக்கு எடுத்துகிட்டு வரேன்னு, வேண்டாம் வேண்டாம், அதை விட உன்னோட லிப்ஸ் தான் வந்து ஸ்வீட்டஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கிஸ் கொடுக்கான்.
அப்புறம் என்னப்பா கல்யாணம் தான். ஹீரோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கான். ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்குவியா அப்படின்ன உடனே எல்லோரும் கல்யாணம் பண்ணிக்கோ பண்ணிக்கோங்காங்க. ஹீரோயினா ஆமாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட லவ் சின்னமான ஆலமரத்துக்கிட்டேயும் போய் போசை போடுறாங்க. மேரேஜுக்கு எல்லோரும் வராங்க. மிஸ்டர் சங்கனு, அடுத்து பிங்கி எல்லாருமே வர்றாங்க. மிஸ்டர் சங்கன் வந்து ஏக்கமாகவே பார்த்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் வெளியில் போய் உட்காந்துருக்காங்க. அப்போ ஹீரோ ஹீரோயின் மட்டும் இருக்காங்க. ஹீரோயின் காலெலாம் வலிக்கு அப்படின்னு சொன்னோன்னா ஹீரோ உட்காந்து காலில் ஷூவெல்லாம் கழட்டி காலை வந்து அழுத்திக்கிட்டு இருக்கான். அழகாக மசாஜ் பண்ணிகிட்ருக்கான். ரிசப்ஷன் மாதிரி ஏதோ நடக்க போகுது. உடனே வந்து அந்த ஹோட்டல் மேனேஜர் வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த சைட்லேருந்து என்டர் ஆகணும், சார் வந்து பின்னாடி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. ஹீரோ வந்து கிளம்பி போயிடுறான். அப்புறம் ஹீரோயின் நிற்கிறாங்க. ஜெனி ஓடி வந்து ஹீரோ எங்கே காணமே அப்படின்னு சொல்லி கேட்கா. ஹீரோயின் தெரியலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையில கசினை வந்து ஜெனி ஹீரோயினும் பார்த்துடுறாங்க. அவனை உள்ளே கூப்பிடுறாங்க. பாஸ் எங்கே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கோவமாக கேட்காங்க. எனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி கசின் பாவமாக சொல்கிறான். ஹீரோயின் விடுற மாதிரி இல்லை, நீ சொல்லலை செத்துருவ அப்படின்ன உடனே எனக்கு என்னப்பா தெரியும், அவர் எங்கேயாவது போயிருப்பார். உடனே ஹீரோயின் ஏதாவது ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சியாக அதனால் போயிருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. கசின் சொல்கிறான், நான் அப்படியே உன்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி ஓடிடுறான். ஜெனி சொல்கிறான், நம்ம வேணால் கல்யாணத்தை இதோட நிறுத்திக்கலாமா அப்படின்ன உடனே ஹீரோயின் பேசாமல் தான் நிற்காங்க. அதுக்கப்புறம் வந்து மேனேஜர் வந்து இப்போ லவ் பேர்ட்ஸ் ரெண்டு பேரும் வர போகிறாங்கன்ன உடனே ஹீரோயின் மட்டும்தான் வராங்க. இப்போ வந்து ஹீரோயினோட அம்மாலாம் எங்கே ஹீரோவை காணோம் அப்படிங்காங்க. அடுத்து மிஸ்டர் சங்கன்லாம் ஹீரோவை எல்லாருமே தேடுறாங்க. ஹீரோயினே மேனேஜர் வந்து மயக்கி வாங்கி வ என் கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்குமே நன்றி, என்னோட லவ்வான ஹீரோவுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான ஜாப் தான், அதான் டாக்டர் ஜாப். எப்போனாலும் இவன் அவன் வந்து ஹாஸ்பிட்டல் போவான், நைட்டாக இருந்தாலும் சரி காலையில் இருந்தாலும் சரி எப்போனாலும் அவனுக்கு வந்து ஒர்க் வரும். இப்போ கூட அவனுக்கு வந்து வெட்டிங்கை விட இம்பார்ட்டண்டான ஒருத்தரோட லைஃப்பை காப்பாற்றக்கூடிய சுச்சுவேஷன் வந்திருக்கும். அதனால தான் அவன் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிட்டு. இருந்தாலும் சரி நான் வந்து அவனை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலே ஹீரோ ஹீரோயினுக்கு முன்னாடி நடந்த எல்லா லவ் மூமெண்ட்ஸையும் காமிக்காங்க. உடனே வந்து கசின் ஹீரோ அந்த சைடு தான் நிற்பான் போல். அவன்கிட்ட போய் சாரி பாஸ், நீங்கள் வந்து சர்ப்ரைஸை வந்து மறைக்க சொன்னீங்க, ஆனால் வந்து நான் அவங்கள்ட்ட ஒன்றுமே சொல்லலை, அவள் வந்து தப்பாக நினச்சிக்கிட்டேன் அப்படின்னோடனே இது பரவாயில்ல, நீ எனக்கு நல்லது தான் பண்ணியிருக்க, அவள் வாயிலேருந்து இதெல்லாம் கேட்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ ரொம்பவே எமோஷ்னலாக நிற்கான். ஹீரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எங்கன்னு பார்த்தா அங்கே ஸ்க்ரீனில் தான் ஹீரோ கிட்டரை வச்சுட்டு இருக்கான். சாரி, இது வந்து சர்ப்ரைஸ், யாருக்குமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு உனக்காண்டி நான் முத முதல்ல பாட்டு பாட போகிறேன் அப்படின்னு சொல்லி பாடுறான். ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமாக கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் திடீர்னு லைட்டு பின்னாலேருந்து ஏறிது. ஹீரோயின் என்னடான்னு பார்த்தா ஹீரோ தான் சூப்பராக நடந்து வர்றான். வந்து என்னதுப்பா அதுக்கப்புறம் என்னது கிஸ்ஸு தான். கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் தான். அடுத்த நாள் காலையில் ஹீரோயின் எந்திரிச்ச உடனே ஹீரோ உனக்கு என்ன வேணும்னு எனக்கு ஐஸ்கிரீம் வேணுங்காங்க. ஹீரோ பின்னாடியே வச்சு கொடுக்கான். எப்படி உனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா மேஜிக் அப்படின்ட்டு போகிறான். ஹீரோ வந்து பின்னாடி திரும்பி நிற்கான். ஹீரோயின் ஹீரோ ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்து எனக்கு சொர்க்கத்துலேருந்து உன்னை அனுப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. நான் ரொம்பவே லக்கி நீ கிடச்சதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சுன்னு சொல்லி போட்டு காமிக்காங்க. ஹீரோயின் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரையில் வந்து ஒரு மேடம் தானே ஒரு அஞ்சு இன்டர்னை எடுத்தாங்க. அதே மாதிரி இப்போவும் ஒரு அஞ்சு வருடம் நடந்து போயிட்டுருக்காங்க. ஹீரோயின் வந்து அப்போ கிளைண்ட்டோட பேசிட்டு வரையில் வந்து அந்த இன்டர்னில் ஒரு பொண்ணு கேட்கா, இவங்க இந்த இன்டர்னுக்கு எங்கே போனாங்க அப்படின்னோடனே இஞ்சி ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி ஹீரோவோட ஹாஸ்பிட்டல் நேமை சொல்கிறாங்க. இந்த சைடு மிஸ்டர் சங்கன் வந்து காஃபியோடு போயிட்டுருக்காரு. பிங்கி பின்னாடியே வந்து நான் உங்களை காஃபி குடிக்கக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்கிறேன், உங்கள் வயிறு ஆல்ரெடி வலி, பால் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கா. என்கிட்ட தாங்க அப்படின்னு சொல்லி உரிமையாக கேட்குறா. உடனே வந்து மிஸ்டர் சங்கனும் சொல்கிறாரு, உனக்கு உண்மையிலே என்னை ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்காரு. பிங்கியும் ஊ அப்படிங்க. அப்போனா சரி நம்ம வேணா இன்னைக்கு நைட்டு டின்னர் போவோமா அப்படின்னு சொல்லி மிஸ்டர் சங்கனே கீழே இறங்கி வந்து கேட்டுடுறாருப்பா. அப்புறம் என்ன, பிங்கியும் மிஸ்டர் சங்கனும் சேர்ந்துருவாங்க. இந்த சைடு வந்து இஞ்சி ஹாஸ்பிட்டலில் ஒருத்தர் மாதம் நடந்து போகிறாரு. யாருடா நம்ம அது நம்ம ஹீரோவான்னு பார்த்தா அதுதான் இல்லை, நம்ம கசின்னு. கசின் வந்து ஃபோனில் ஹீரோயின்ட்டு தான் பேசிகிட்டு இருக்கான். ரிசல்ட்டு வந்துட்டு நீ நினச்சி பார்க்காத ரிசல்ட்டு, நீ வந்து எல்லாத்துக்கும் தைரியமாக இருந்துக்கோ அப்படின்னு சொல்கிறான். என்ன ரிசல்ட்டுன்னு இனிமே தான் நமக்கு தெரியும். ஹீரோ பாவம் முழு நேரம் சமையல்காரனாகவே மாறி சமைச்சிட்ருக்கான். ஹீரோயின் உள்ளே வந்தோடனே ஹீரோ வந்து எப்போதும் போல் ஹீரோயினை வர வைத்து ஊட்டி விடுறான். உடனே ஹீரோயின் ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆகி ஹீரோவை ஹக் பண்ணிவிட்டு, நீ ரொம்பவே என்கிட்ட கைண்டாக நடந்துக்கிற, அதனால் நான் உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. என்னது அப்படின்னோடனே வெஞ்சி வெண்கு அப்படின்னு சொல்லி ஹீரோ முன்னாடி சொல்லியிருப்பான் தெரியுமா, எனக்கு வந்து பையனும் பொண்ணும் வேணும் அப்படின்ட்டு. அதேமாரி இவ அந்த பேரை சொன்ன உடனே ஹீரோ உண்மையிலே உண்மையா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் வயிற்றுல வச்சு கேட்கான். ஆமாம் உனக்கு இந்த கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்புறம் என்னப்பா ஹீரோ ஹீரோயின் ஒரு ஃபேமிலி ஆகிட்டாங்க. இந்த சைடு ஜெனி ராம விடுற மாதிரி தெரியல, ரெண்டு பேரும் ஒரே டூரு தான். ராமுக்கு வந்து நியூஸ் வந்துட்டு என்னது அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். உடனே ஜெனி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கா. நான் வந்து தாத்தாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஜெனியும் என்ன சொல்கிற அப்படின்னா உடனே ஹீரோ இப்போ தான் கால் பண்ணா ஹீரோயின் வயிற்றுல ட்வின்ஸ் இருக்கான் அப்படின்னு. என்னது அப்படியான்னு சொல்லி ஜெனி ரொம்பவே சந்தோஷமா அப்படின்னா நான் பாட்டி ஆகிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்கா. அதுக்கு ராம் சொல்கிறான், இல்லையே நீ வந்து இன்னும் என்னை கல்யாணம் பண்ணலையே எப்படி ஆக முடியும் அப்படின்னு கேட்கான். ஆமாம்ல அப்படின்னு சொல்லி ஜெனி யோசிக்கா. ராம் காக்கா எவ்வளோ நேரம் தான் நீ ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்ப, எப்போ தான் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிருவ அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, உன்னைய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தான் ஒரு ரீசனுமே கொடுக்க மாட்டேங்கியே, அப்படின்னு சொல்லி ஜெனி சொல்கிறா. சரி சரி நான் ரீசனை கூடிய சீக்கிரத்துலேயே உருவாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ராம் தான் பெரிய கவிஞன் ஆகிட்ட, அதனால நல்ல கவிதையாக விட்டு வந்து ஜெனிகிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறான். ஜெனியும் சரி சரின்னு சொல்லி ஒத்துக்கிறா. ஒரு வழியாக இந்த ட்ராமாவில் மூணு கப்புள்ஸும் சேர்ந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின், அடுத்து ராம் ஜெனி, அடுத்து மிஸ்டர் சங்கன் பிங்கி. அதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்து அவங்க ரெண்டு பேரும் விளையாடுற மாதிரி காமிச்சு முடிக்காங்க. இதோட இந்த ட்ராமா முடிஞ்சிச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு ட்ராமா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் எல்லோரும் உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. அப்போ தான் அடுத்தடுத்த ட்ராமா வந்துக்கிட்டே இருக்கும். Thank you very much.